வணக்கம் friends, welcome to Madras Kitchen Journey. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, டேஸ்ட்டான ரெசிபி பார்க்கலாம். ragi dosaக்கு மசாலா அரைச்சி பண்ணால் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு பார்க்கலாம். instant ஆக சீக்கிரமாக எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. மிளகா எப்படி காரம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சோம்பு சேர்த்துக்கலாம். அதாவது ஸ்பூனில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் சேர்த்ததுனால 3 தடவையாக போட்டிருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கலாங்க. இப்போது மாவு வந்து இது நான் தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு இந்த மசாலாவை வந்து கலந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இப்போ வந்து ragi, இந்த ragi வந்துட்டு முளை கட்டிய ragi, இது வந்து வீட்டிலேயே நான் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறமா முளை கட்டியது. இது எப்படி வந்து முளை கட்டணுன்னா 12 மணி நேரம் போல் ஊறணும். அதுக்கப்புறமா ஒரு 12 மணி நேரம் போல் இதை வந்துட்டு ஈர துணியில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டோன்னா ஓவர் நைட்டு, அதுக்கப்புறம் மறுநாள் பகலில் எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா முளைச்சி வந்திருக்கும். இதில் வந்து நம்ம தோசை செஞ்சோன்னா ரொம்ப சத்து. நார்மலாக செய்கிற ராகியை விட இதில் செஞ்சோன்னா இன்னுமே வந்து சத்து நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். நான் வந்துட்டு 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் சின்ன கப்பில். தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா மைய அரைச்சிடலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கலாங்க. அதாவது சிம்பிளாக வந்து ragi dosa செய்கிறத விட இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சோம்னா வந்துட்டு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது வந்து இட்லி தோசை மாவு இல்லாத நார்மலாக வந்துட்டு வெறும் ragi dosa மாவுனா இது கூட வந்து இட்லி அரிசி சேர்த்து, கொஞ்சமாக இட்லி அரிசி சேர்த்து, கொஞ்சம் லைட்டாக உளுந்து சேர்த்து, ஒரு பிடி அளவுக்கு சேர்த்து அரைச்சோன்னா வந்துட்டு தனியாக மாவு ரெடி பண்ணிடலாம். இது வந்து இட்லி தோசை மாவில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து தண்ணி கலந்துட்டு நல்லா வந்து இதை கலக்கிடலாம். தோசை மாவு பதத்துக்கு சாஃப்டாக இருக்கும் மாவு வந்து நம்ம வந்து கலக்கும் போதே வந்துட்டு சாஃப்டாக இருக்கும். நல்லா சூப்பராக ஒரு தோசை, டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம தோசைக்கல்லை காய வச்சுட்டு அதில் வந்து மாவு ஊற்றிடலாம். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வருங்க தோசை. தனியாக வந்து அதான் ragi மாவு ரெடி பண்ணால் ragi அதிகமாக இருக்கணும், கம்மியாக வந்து இட்லி அரிசி இருக்கணும். அப்புறம் ஒரு பிடி அளவுக்கு உளுந்து சேர்த்து அரைச்சோம்னா தனியாக வந்துட்டு ragi மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது வந்துட்டு instant ஆக வந்து நம்ம வீட்டில் இருக்க தோசை மாவில் எப்படி டேஸ்டியாக ragi மாவு ரெடி பண்ணி தோசை ஊற்றலான்னு தான் பார்க்குறோம் இந்த வீடியோவில். நல்லா சூப்பராக பாருங்கள், மொறு மொறுன்னு வரும். நான் எடுத்து காமிக்கிறேன்.
இந்த மாதிரி வந்துட்டு நம்ம மாவு செஞ்சு வச்சுட்டோன்னா வந்துட்டு 3 நாள் 4 நாள் வாரத்தில் சாப்பிட்டோம்னா வேறு எதுவுமே தேவையில்லை. உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடச்சிரும். அதாவது கிராமத்தில் வந்துட்டு கூழ் குடிக்கிறதுனால தான் வந்துட்டு அவங்க எவ்வளோ வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் நல்லா கிடைக்கிது. கை கால் வலி, மூட்டு வலிலாம் எதுவுமே வராமல் இருக்குது. நம்மளுக்கு பாருங்கள், எல்லாமே சின்ன வயசுலேயே வந்து இப்போதைக்கு வந்து மூட்டு வலிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி 2-3 நாளைக்கு வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா, இதில் இட்லி கூட ஊற்றிக்கலாம். செஞ்சு சாப்பிட்டோம்னா கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் வந்து வரவே வராது. நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. தொட்டுக்க வந்துட்டு பீர்க்கங்காய் தோல் இருக்கும் இல்லையா, அந்த சட்னி வச்சுருக்கேன். நல்ல ஹெல்த்தியான ரெசிபி, டேஸ்டியான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.